blockchain என்றால் என்ன? blockchain என்பது ஒரு மின்னணு பதிவேடு அமைப்பு. இதில் தகவல்கள் பாதுகாப்பாகவும் வெளிப்படையாகவும் உலகம் முழுவதும் பரவியுள்ள பல கணினிகளில் நெட்வொர்க் பகிரப்பட்டும் சேமிக்கப்படும். ஒரு வங்கி அல்லது அரசு சர்வரில் போல மையமாக சேமிக்காமல், blockchain பலர் இணைந்து பகிர்ந்து பாதுகாக்கும் ஒரு பகிரப்பட்ட கணினி வலைப்பின்னல் டீசென்ட்ரலைஸ்ட் நெட்வொர்க் ஆகும். இது எப்படி வேலை செய்கிறது? பிளாக் தகவல்கள் எனப்படும் சிறிய தொகுதிகளில் சேமிக்கப்படும். ஒவ்வொரு பிளாக்கிலும் பரிமாற்ற டிரான்சாக்ஷன் விவரங்கள், நேர அச்சு டைம்ஸ்டாம்ப், தனித்துவமான குறியீடு ஹேஷ் இருக்கும். செயின் இந்த பிளாக்குகள் அனைத்தும் ஒழுங்காக இணைக்கப்பட்டிருக்கும். இதுவே செயின் எனப்படும் தொடர். ஒருமுறை சேர்க்கப்பட்ட பிளாக் பின்னர் எளிதில் மாற்ற முடியாது. டீசென்ட்ரலைசேஷன் மையமற்ற தன்மை. பிளாக்செயினை யாரும் தனிப்பட்ட முறையில் கட்டுப்படுத்த முடியாது. உலகம் முழுவதும் உள்ள பல கணினிகள் நோட்ஸ் இந்த பதிவேட்டை ஒரே நேரத்தில் வைத்திருக்கும். செக்யூரிட்டி பாதுகாப்பு. தரவுகள் குறியாக்கம் கிரிப்டோகிராஃபி மூலம் பாதுகாக்கப்படும். யாராவது பழைய பதிவுகளை மாற்ற முயன்றால் கணினிகள் உடனே தவறை கண்டறிந்து நிராகரிக்கும். டிரான்ஸ்பெரன்சி வெளிப்படைத்தன்மை. பங்கேற்பாளர்கள் அனைவரும் ஒரே பதிவேட்டை காண முடியும். இது நம்பிக்கையை அதிகரிக்கிறது. blockchain பயன்பாடுகள்: கிரிப்டோகரன்சி, பிட்காயின், எத்தேரியம் போன்றவை. ஸ்மார்ட் ஒப்பந்தங்கள் ஸ்மார்ட் கான்ட்ராக்ட்ஸ், தானாக இயங்கும் ஒப்பந்தங்கள். விநியோக சங்கிலி மேலாண்மை சப்ளை செயின் டிராக்கிங். மின்னணு வாக்குப்பதிவு இ-வோட்டிங் சிஸ்டம்ஸ். டிஜிட்டல் அடையாள சரிபார்ப்பு டிஜிட்டல் ஐடென்டிட்டி வெரிஃபிகேஷன். எளிய உதாரணம்: உதாரணத்திற்கு, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கும் ஒருவரிடம் பணம் அனுப்பினால் சாதாரணமாக வங்கிகள் நடுவே இருக்கும். ஆனால் blockchain மூலம் நேரடியாக மிக விரைவாகவும் குறைந்த செலவில் பணத்தை அனுப்ப முடியும். நீங்கள் விரும்புகிறீர்களா? நான் பிளாக்செயினை ஒரு நாள்தின வாழ்க்கை உதாரணத்துடன், உதாரணம், வணிகம், வாக்குப்பதிவு, பண பரிமாற்றம், தமிழில் இன்னும் எளிமையாக கூறிடலாமா?